அதுல வந்து பேசுறவங்களுக்கு, நல்லா பேசுறவங்களுக்கு 1 2 3. ஓகே, பேச்சு போட்டி அது இருக்கு. மீதி இருக்கு. மீதி இந்த சின்ன பசங்க ஏதாவது ஓட்ட பந்தயம் ஏதாவது விளையாண்டாங்கன்னா அதுக்கு நம்ம கிட்ட பரிசு இருக்கு. அது இதை முடிச்சதுக்கு அப்புறமா அதை வைப்போம். நீங்க சரியா?
போட்டிக்கு 3 3.
மூணு பேருக்கு. மூணுன்னா
என்ன பேர் வச்சிருக்கீங்க? பவர்.
இந்த தண்ணி சூடாகணும், பால் ஊற்றிட்டு.
பொங்கலோ பொங்கல்.
பாட்டு வேணாம், பாட்டு வேணாம்.
பொங்கலோ பொங்கல், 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 பொங்கல்.
டான்ஸ் ஆடு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், நாம் தமிழரின் பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கல், பொங்கல். பொங்கலோ பொங்கல், நாம் தமிழரின் பவர் பொங்கல்.
அவ்வளவுதான். யாராவது அண்ணா வாங்கண்ணே.
தேங்காய் உடச்சு வச்சுலாமா?
வாங்க வாங்க.
தேங்காய் உடச்சு வச்சிடலாமா?
கற்பூரம் காட்டி தேங்காய் உடைங்க. கற்பூரத்தை காட்டுங்க.
கையில ஓடினா.
48வது வட்ட செயல் வீரர் முத்து பாண்டி அவர்கள் முத்து போல கிளம்பிவிட்டார்.
அவ்வளவு பேர் டிஸ்டர்ப் பண்ணாத.
வந்து கொண்டிருக்கிறார் புல்லட் பாண்டி. புல்லட் பாண்டி அவர்களே உரியடிக்க வருக வருக என அழைக்கிறோம். யோ, என்ன மூசுல மட்டும் முட்டை விட்டுக்கிற? திரும்பி வாயா அப்படி. பாண்டி அவர்களை திரும்பி வாங்க.
அண்ணன் முத்து பாண்டி அவர்கள் இதோ உரியடிக்க வந்து கொண்டிருக்கிறார். இதோ உரியன பழனி வண்டி அடிக்கிற வாயா புல்லட்டு பாண்டி அவர்கள் புல்லட்டு போல வந்து கொண்டிருக்கிறார்.
2024 பவர் பொங்கல் அண்ணன் நாகராஜ் அவர்களை வருக வருக என பானை வழங்க அழைக்கிறோம்.
அவர் உடைக்க போறது பானை அல்ல, நம்ம பழனி பாண்டி. அதனால உறவுகள் விரைந்து வரவும் கலகலப்பாக இருக்குது. மாவட்டம் நேரம் மாவட்டம் உரியடி நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள உறவுகள் நிகழ்ச்சி நடைபெறும் இடத்துக்கு வந்து சேரவும். நாம் தமிழர் கட்சி நடத்துகின்ற பொங்கல் திருவிழா 45வது வட்டத்தில் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உரியடிக்க வந்து கொண்டிருக்கிறார் எங்கள் மாவட்ட வருங்கால மாவட்ட செயலாளர் நாகராஜன் அவர்கள். அடித்து விட்டார், அடித்து விட்டார், அடிச்சிட்டாரு, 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 அடிச்சிட்டாரு. கேட்டுக்கொள்கிறோம். நாம் தமிழர் கட்சியின் சார்பாக.
போன ஏன்னா சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா அண்ணா சிறப்பு சிறப்பு தம்பி, கண்ணை கட்டிட்டு உடைக்கணும் தம்பி, செக் பண்ணாத. பவரு கோபமா இருக்காரு, கண்டிப்பா உடைச்சிருவாரு. கரெக்ட் கரெக்ட், ரைட்டு, உடைச்சிட்டாரு உடைச்சிட்டாரு, சூப்பரு.
சரியா கட்டல, சரியா கட்டல.
போட்டாரியா போட்டாரியா, அடிச்சிட்டாரியா, உடைச்சிட்டாரியா, கண்டிப்பா உடைச்சிட்டாரியா. ஏய் விஜய், செயல் வீரரியா அவரு.
அடிங்க அடிங்க கட்டல அடிங்க.
பின்னாடி போயிட்டு முன்னாடி போயிட்டாரு.
இல்ல சரியா கட்டல எனக்கு தெரிஞ்சு ஏதோ ஏமாத்துறீங்க.
ஏதோ செக் பண்ணிட்டு இருக்காரு தலைவர், ஏமாத்துறாரு, அடிச்சிட்டாரியா.
நோ டைம்
போட்டாயா போட்டாயா,
உடைப்பார் என்று தெரியுது.
மேல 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 கீழே கீழே.
அதேதான் அதேதான் கிஷோர், சிறப்பு சிறப்பு. ஏதோ செட்டிங்ல வந்துட்டான் போலப்பா தம்பி, செட்டிங் பண்ணி வச்சிருக்கான் போலப்பா, வந்துனே இருக்கான்பா. கரெக்ட் தான்ப்பா, அவ்வளவுதான்பா, முடிஞ்சிச்சுப்பா. கண்டிப்பா அடிச்சிருவாருப்பா. அல்ல அல்ல, கரெக்டா இருக்கு, கரெக்டா இருக்கு தம்பி, கரெக்டா இருக்கு.
புடிங்க.
இதுக்கு மேல வந்தீங்கன்னா பானையை கண்டிப்பா உடைச்சிருவோம் போலயே.
புண்ண புண்ண புடிங்க புடிங்க புடிங்க, அவ்வளவுதான்.
லோகேஸ்வரன், ரைட்டு, ஓகே, முடிஞ்சிச்சு. கொஞ்சம் முன்னாடி வந்தா கரெக்ட் போடுறா அப்பா, சூப்பர்ரா.
முடிச்சிருங்க.
இந்த பானை உடைச்சோன்னா கண்டிப்பா வந்து வீடு வீடா செக் பண்ணிடுவோம். பேர் கொடுத்தவங்க வீட்டுல கட்டாயம் செக் பண்ணுவோம். பேரு கொடுத்தவங்க வீட்டுல மட்டும் தான் வந்து செக் பண்ணுவோம் கோலம் போட்டதுக்கு.
ஐயோ, பைக்கு கண்ணாடி, பைக்கு கண்ணாடி.
மணிகண்டனு, பைக் எல்லாம் உடையக்கூடாது, பானை எல்லாம் உடைக்கிறோம். பவர் இருக்காரு, உன்னை ரொம்ப பேசுற மண்ணில ரிட்டர்ன் போடு. அது செல்லாது, இது செல்லாது, செல்லாது. உடைத்தால் முதல் பரிசு. பானை உடைக்கல உனக்கு பரிசே இல்ல. தள்ளி விடக்கூடாது.
ஹேய் ஹேய்,
ஏதோ மார்க் பண்ணிட்டான்பா தம்பி, ஏதோ மார்க் பண்ணிட்டான் போலயே.
ஏந்திருங்கடா, ஏந்திரு.
ஏய் பிராணே பிராணே பிராணே, ஏய் அதெல்லாம் நீ ஏன் கேக்குற? அதெல்லாம் நீ கேட்க கூடாது. ஏய் முடிச்சாண்டா முடிச்சாண்டா, சோழிய முடிச்சாண்டா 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 முடிச்சாண்டா. இது கட்டாயம், இது கட்டாயம் செல்றோம். இந்த பரிசு முதல் பரிசு.